ஹாய் எல்லாரும் நிறைய பேர் கமெண்ட்ல அக்கா குழிமந்தியா புளிமண்டியான்னு கேட்டு எழுதிருக்கீங்க. அது என்னக்கா நீங்க சொல்லியிருக்கிறது, என்ன ஆர்டர் போட்டிருக்கீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நாங்க போட்டிருந்தது புளிமண்டி இல்லைங்க, குழிமந்தி.
புளி மண்டி தான். நான் இவர் கேட்டிருந்தாருன்னா நானே வச்சு கொடுத்துருவேனுங்க. வெண்டைக்காய் புளி மண்டி வைக்க தெரியும், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்டு புளி மண்டி வைக்க தெரியும்.
அப்பப்பா புளிமண்டினாலே நமக்கு புல்லரிக்கும்.
வெறும் புளி தண்ணியை கரைச்சிக்கிட்டு வரமிளகா வர விட்டு புளி தண்ணி வைக்க தெரியும். அதெல்லாம் இவருக்கு என்னங்க தெரியும். நல்லா வயலில் உட்காந்து புளி ரசம் வச்சு அடாடாடா தேங்காய் துவையை அரைச்சி சாப்பிட்டா இப்படி கொண்டா கொண்டா கொண்டாங்க சோற.
இங்க இருக்க புல்லரிக்குது பாருங்க.
இவருக்கு புளிக்குழம்பு பிடிக்காது, புளி மண்டி பிடிக்காது, புளி ரசம் பிடிக்காது, புளி இஞ்சி பிடிக்காது, ஒண்ணுமே பிடிக்காது.
ஒண்ணுமே பிடிக்காது. நமக்கு பிடிச்சதெல்லாம் பிரியாணி மட்டும்தான். சொல்றேன் கேளுங்க. இப்ப அதுக்கு என்னன்னு உங்கள்ட்ட காமிச்சிடணுமா இல்லையா? இப்ப ஏன்னா நிறைய பேர் நம்ம ஊர்ல அது இல்ல, நீங்க அதை காமிங்க, நம்ம ஊர்ல என்ன பேருன்றத நாங்க சொல்றோம்னு சொல்லியிருந்தீங்க நிறைய பேரு. சரி அதான் காமிச்சிருவோமே அப்படின்றதுக்காக ரெண்டு ஐட்டம்ஸ் இருக்குங்க. இதுதான் வந்து குழிமந்தியோட பார்சலு. இதை பாத்தீங்கன்னா பக்கெட் பிரியாணியோட பார்சல். இதை தள்ளி வச்சிருவோம். ஃபர்ஸ்ட் இதை பிரிச்சிருவோம், அதுக்கப்புறம் அதையும் பிரிப்போம். ஓகேவா? ரைட். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா குழிமந்திக்கு முதல் தேவை அப்படின்னா பாருங்க, கவர் தேமா.
கவருதே.
அப்பா சூடா இருக்குது.
இது வந்து ஒரு பாத்திரத்துல எடுத்துட்டு வருங்க. பாத்திரத்தை எடுத்துட்டு வருவோம்.
ஆமா எடுத்துட்டு வாமா.
கொட்டுறதுக்கு முன்னாடியே 3 தட்டு கொண்டு வந்துட்டேங்க.
ஆமா சாப்பிடுறதுக்கு தட்டாது, நான் கொட்டி வைக்கிறதுக்கு.
சாப்பிடுறதுக்கு.
ஆமா இங்க பாருங்க.
இல்ல இல்ல. அடா சிக்கனை சுட்டு எடுத்திருக்காங்க.
அதத்தான் நான் சொன்னேன், கிரில்டு மாதிரியே இருக்கும்னு சொல்லி சொன்னேன் பாத்தீங்களா? இது வந்து இதுதான் 4 பீஸ் இருக்கும். ஒரு ஃபுல் அப்படின்னா, ஒரு ஃபுல் குழிமந்தி அப்படின்னா இந்த 4 பீஸ் இருக்கும்.
அதாவது ஒரு கோழியை 4 பீஸா வெட்டி நான்
ஒரு கோழி இம்புட்டு தான் இருக்குமா? ஒரு கோழி நீ பேசிட்டீங்கன்னா ஒரு பாதி கோழியை 4ஆ வெட்டி கொடுத்துருக்காங்க.
அப்படி. அப்புறம் என்ன ஃபுல்லுன்னு கேக்குறாங்க? ஃபுல்லுன்னா ஃபுல் கோழி வைக்கிறதானங்க ஃபுல்லு.
அப்படி ஆமா சீப் ஆட்டம்.
இதுவே சீப்பாட்டாங்க. என்ன நெசந்தானே?
ஆமா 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 சீப் ஆட்டம்.
அப்ப வந்து இது ஆஃப்னு தான் அவங்க சொல்லணும். என்ன ஒரு பேச்சு.
ஆமா இது என்னன்னே தெரியலையே, என்ன இவ்வளவு தண்ணியா இருக்குது, என்னன்னு கீழே கொட்டணும்.
அது தயிருளி இப்படி காமிங்க, உங்களுக்கு தெரியலன்னு நான் சொல்றேன் கண்ணுல.
இது தயிர் இல்லம்மா, இது என்ன இவ்வளவு தண்ணியா இருக்கு, தக்காளி சாஸ் மாதிரி இருக்குது.
தக்காளி அவருங்க பாப்போம். நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? கத்திரிக்கோலை எடுத்துக்கிட்டா ஈஸியாக அவுப்பீங்கன்னு நான் சொன்னேன். நீங்க என்ன சொன்னீங்க? என் கையே கத்திரிக்கோளுக்கு ஒரு பதம் அப்படின்னு சொன்னீங்க.
இல்லம்மா இப்படி எடுத்துடலாமா? இப்படி எடுக்கலாம். ஆனா நான் என்ன நினைக்கிறேன், இது என்னது இவ்வளவு இதா இருக்குது, தண்ணியா இருக்குது, கீழே கொட்டிடுமான்னு பார்த்தேன்.
சரி,
வேற ஒண்ணுமே இல்லை.
இல்லை இல்லை பாருங்க, அவருங்க என்னன்னு பார்ப்போம், நம்மளும் பார்ப்போமே. இது நாங்கள் சாப்பிட மாட்டோம். இந்த கவரில் இருக்கிறத தொட்ட கையில் தொட மாட்டோங்க. ஆமாம், அந்த சிக்கன் இந்த சிக்கன்லாம் நாங்கள் தொட மாட்டோம். எங்கள் ஐட்டம்ஸ் இந்த இருக்கு பாருங்க.
திறந்துருவோமா? கீழே கொட்டும் பார்த்தேன்.
மெல்ல மெல்ல துறங்க. அடே என்னமோ ஒரு தண்ணி,
இந்த பானி மாதிரி நினைக்கிறேன் நானு. ஓ, இந்த பானிபூரிக்கெல்லாம் பானி கொடுப்பாங்களாங்க, அந்த மாதிரி இருக்குது. அதேதான், அந்த பானியே தான் இது.
அதாவது தக்காளியை சும்மா அப்படியே பச்சையாக கரைச்சிக்கிட்டு மசாலா போடுவாங்கன்னு நினைக்கிறேங்க.
ஆமா, அது இது உங்களுக்கு தெரியும்.
ம்
இது வந்து ஊறுகாய். இங்க வந்து எப்படின்னு கேட்டாக்க, பிரியாணி வாங்கினாலும் சரி, என்ன வாங்கினாலும் சரி, அதுக்கு ஒரு ஊறுகாய் கொடுத்துருவாங்க. நிறைய பேர் நாங்க இங்க ஊர்ல இருந்து வரும்போதெல்லாம் கேட்டாங்க, என்னக்கா அந்த உங்க ஊர்ல வந்து நாங்க ஹோட்டல்ல பிரியாணி சாப்பிட்டாக்கா ஊறுகாய் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இங்க மேக்சிமம் பிரியாணிக்கு ஊறுகாய் சேர்த்து தான் சாப்பிடுவாங்க. நம்ம கேட்காமலே அவங்க வைக்கவும் செஞ்சுருவாங்க ஊறுகாய். கண்டிப்பா இந்த ஊறுகாய் அதை பிரிச்சுக்கிட்டு இருக்க முடியாது, ரொம்ப இதா இருக்கு. இது மயோனைஸ்ங்க. மயோனைஸ்னா உங்களுக்கே தெரியும், மயோனைஸ்ன்னு நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டுருப்பீங்க. இதை வந்து மேக்சிமம் வீட்டுல செஞ்சு சாப்பிடுறது நல்லதுன்னு சொல்றாங்க. மயோனைஸ் வீட்டுல சாப்பிடுறதுக்கு யூடியூப்ல பாத்தீங்கன்னாலே எப்படி செய்யணுன்றதெல்லாம் நிறைய பேர் போட்டிருக்கிறாங்க. அதை வீட்டுல செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டா கொஞ்சம் ஆரோக்கியமான மயோனைஸாவும் இருக்கும் அப்படின்றதுதான். இங்க பாத்தீங்களா மயோனைஸ் ஒரு ஃபுல் வாங்கும்போது 250 கிராம் மயோனைஸ் கொடுக்குறாங்க நமக்கு. ஓகேவா? அடுத்தது இதுதான் குழிமந்தியோட ரைஸு. மொத்தம் எத்தனை பாக்ஸ் கொடுத்துருக்காங்க தெரியுமா? 1 2 3 4. ஒரு ஃபுல்லுக்கு வந்து 4 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஏக்கா நீங்க தான் சாப்பிட மாட்டீங்களே, அப்போ ஆஃப் வாங்க வேண்டியதானேன்னு கேட்டீங்க. இல்லைங்க,
நம்ம தான் சாப்பிட மாட்டோம்னா இது இப்பயும் சாப்பிட்டுக்குவாங்க பசங்க, இல்ல நைட்டும் சாப்பிட்டுக்குவாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல வெளியில எத்தனை பேர் இருக்கிறாங்களே.
அவங்களுக்கு ஒன்று வேணுங்களங்க. ஏங்க சோறை பகுதி வேக்காட்டில் எடுக்கணும் போலங்க.
<laughs> அதுதான் குழிமந்தி.
என்ன பின்ன.
என்ன சோற பகுதி வேக்காட்டுல எடுக்கிறதே குழிமந்தி எல்லாம் கிடையாது. பாருங்க, ரப்பர் மாதிரி தான். என்ன வேகவே இல்லை சோறு.
அதத்தே நான் என்ன சொன்னேன், நெய்யை ஊற்றி அப்படியே பகுதி வேக்காட்டில் எடுத்து குருமிளகு இதெல்லாம் போட்டிருக்காங்க. இம்பிட்டுத்தேன் போல. இதுதான் என் பையன் பெரியவனும் சின்னவனும் சாப்பிட்றாங்க.
குழிமந்தி குழிமந்தின்னு.
சரி, பசங்களுக்கு பிடிச்சிருக்கு. இதுக்கு பேர் தாங்க குழிமந்தி.
ஆமா, இது என்னன்னு பார்த்தாக்கா தயிர் உள்ளிங்க.
தயிர் இல்லைன்னா அந்த இது
இதுதான் தயிர் பச்சடி சொல்லுவாங்களா? அதான் இப்ப தயிர் வெங்காய பச்சடி இருக்கா? அது வேற ஒண்ணு இல்ல.
அது அவ்வளோ
இது அவ்வளவுதான். அடுத்து நீ இங்கிட்டு வா, நம்ம பக்கெட் பிரியாணியில என்ன இருக்குன்னு பாத்துருவோம்.
பார்த்துக்கிட்டீங்கல்ல. இந்த ரைஸ் லைட் எடுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ரைஸு, இந்த இது என்னது சிக்கன் அப்படி, இந்த இதுதான் தொட்டுக்கிறதுக்கு இந்த மயோனஸ் இதுதான் இது.
சிக்கன். ஆமா
இதுக்கு பேர் குழிமந்தின்னு சொல்கிறாங்க. நான் என்னைய கேட்டால் சிக்கனை பொரிச்சுப்புட்டு பகுதி சோத்தா வேக்காடாவை எடுத்து வைக்க வேண்டியதே, பாஸ்மதி ரைஸை போட்டு அவ்வளோதேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பாத்துக்கிட்டாச்சுமா பாத்துக்கிட்டாச்சுமா.
ஓகே, பார்த்துக்கிட்டீங்கல்ல? இதுதான் தெரியாதவங்க இதுக்கு பேர் என்ன நம்ம ஊரில் சொல்லுவாங்கன்னு நீங்கள் சொல்லிடுங்க.
நீங்க சொல்லுங்க. ஓகேவா?
ஓகேவா?
இப்ப பிரியாணியை காமிக்க வேண்டாமா? இங்கிட்டு வா, நீ வா, இங்கிட்டு வா.
சிக்கன் பிரியாணியை காமிப்போம். Okay okay. இது பார்த்தீங்கன்னா பக்கெட் பிரியாணி ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஃபஸ்ட்டு நான் ஒன்று சொல்லிடுறேன். இந்த 800 ரூபா இந்த குழிமந்தின்னு காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து 800 ரூபா பில்லு போட்டிருக்காங்க. திருப்பி இந்த பக்கெட் பிரியாணி இந்த கவரில் இருக்கிறது எல்லாத்துக்குமே 675 ரூபாங்க. இந்த பக்கெட் பிரியாணியில் என்னென்ன கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு 7 அப் ஒன்று ஃப்ரீ கொடுத்துருவாங்க.
ஆமா, இது வந்து நம்ம கேட்டு வாங்கணும்.
திருப்பி
இது கிரேவி கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வர வரன்னு சாப்பிட்டுருவோம். வெளியில இருக்க ஜீவராசிகளுக்கு சாப்பாடு இது மட்டும் பத்தாது இல்ல, அப்ப நம்ம சாதமும் வடிச்சு வச்சிருக்கிறோம். அப்ப இந்த கிரேவி கொடுத்தோம்னாக்க கிரேவியோட சேர்த்து பிசைஞ்சு போட்டு வெளியில இருக்க ஜீவராசிகளுக்கும் கொடுத்துடலாமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவங்களுக்காக நம்ம போன் பண்ணி, இல்லாட்டி கிரேவி தரமாட்டாங்க, நம்மளா கேட்கணும் கிரேவி வேணும்.
அந்த கிரேவி அடக்கம் தான், அதுக்கு தனியாக காசு கிடையாது.
இது வந்து
தயிர் பச்சடி சொன்ன பாத்தீங்களா, தயிர் வெங்காயம்,
தயிர் வெங்காயம். இது ஊறுகாய். இது வந்து துவைய, சம்மந்தின்னு சொல்லுவோம்.
சம்மந்தி. சம்மந்தி பிக் பாஸ்ல பேர் போன சம்மந்திங்க.
சம்மந்தி, தேங்காய், சின்ன உளு வெங்காயம், கொஞ்சோண்டு பச்சை மிளகா, உப்பு, நாரங்காய் நீர், எலுமிச்சம்பழத்தோட நீர் போட்டு அரைச்சு, அதாவது நெய்ஸ் அரைக்க மாட்டாங்க, கிறுக்கு கிறுக்கு அப்படி 2-3 கிறுக்கு கிறுக்கு எடுத்துருவாங்க. அதுதான் சம்மந்திங்க.
நல்லா இருக்கும் சம்மந்தி. சம்மந்தியை பாத்தீங்கன்னா இது நம்ம பக்கெட் பிரியாணி.
ஓ, இதுதான் பக்கெட் பிரியாணி.
ஓகேவா?
நாங்க 2 நேரத்துக்கு சாப்பிடுவோம். 4 ஆளு 2 நேரத்துக்கு 8 பேர் சாப்பிடுவோம். ரைஸ் கம்மியா சாப்பிட்றதுனால. இதுல வந்து 4 முட்டை அவிச்ச முட்டை இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும், 4 முட்டை அவிச்ச முட்டை இருக்கும். சிக்கன்
அதாவது சிக்கன் பொரிச்சது கொஞ்சம் மேல வச்சிருப்பாங்க. அது இல்லாம பிரியாணிக்குள்ள கொஞ்சத்தை வச்சு கலந்துருக்கிறதும் செஞ்சு மசாலாவோட கொஞ்சம் சிக்கன் போடுவாங்க பாத்தீங்களா, அது மசாலாவோடயும் இருக்கும். மேல பொரிச்ச சிக்கனும் வச்சிருப்பாங்க. 4 4 முட்டையும் வச்சிருப்பாங்க. இது எல்லாத்தையும் மேல வச்சு இந்த பக்கெட்ல அமுக்கி கொடுக்கறதுக்கு பேர் தான் பக்கெட் சிக்கன் பிரியாணி.
அது உள்ள இருக்க சிக்கன் எவ்வளவு பெரிய பீஸ்ல இருக்குன்னு நான் காமிச்சு எடுத்து விடுறேன் உங்களுக்கு.
ஆமா ஆமா
மசாலையோட எடுக்கும்போது, இப்போ முத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது நான் உங்களுக்கு காமிச்சு விடுறேன். பாத்துக்கிட்டீங்களா? இதுக்கு வந்து இந்த பக்கெட் பிரியாணி எல்லாத்துக்குமே மொத்தத்தை சேர்த்து 675 ரூபா தான் வாங்குறாங்க இங்க.
ஆமா,
நீங்க எந்தெந்த ஊர்ல இருக்கீங்க, உங்க ஊர்ல என்னென்ன ரேட்டு பக்கெட் பிரியாணிங்கிறத முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க.
அது மாதிரி இந்த குழிமந்திக்கு பேரு நீங்க எந்தெந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்களோ அந்தந்த ஊர்ல என்னென்ன பேருங்கிறத தயவு செய்து சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அந்தந்த ஊர்ல என்னென்ன பேர் வச்சுக்காங்கன்றத சொல்லுங்க.
இது கேரளாவுல இங்க இப்படி வச்சிருக்காங்க. நாங்க இப்ப இது எந்த ஹோட்டல்ல வாங்குனீங்கன்னு கேட்டா ஜூப்ளி ஹோட்டல்னு சொல்லுவாங்க. அங்க வாங்குனாங்க. நாங்க
ஆமா, ஹோட்டலுக்கு விளம்பரப்படுத்துறதுக்கு உங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டாங்கக்கா அப்படின்லாம் சொல்லிடாதீங்க.
கிடையவே கிடையாது.
நாங்க காசு கொடுத்து வாங்கி இருக்கிறோம்.
இந்த பாருங்க, ரொக்கமா காசு கொடுத்து வாங்கியிருக்கோம்.
ஆமா,
ரெண்டாவது தலையில புடிச்சிருக்கணும். ஆமா, வாங்கி காசு கொடுத்து தான் வாங்கியிருக்கோம். எப்படி சொல்றது, எல்லா மாசமும் எங்களுக்கு ஒரு 700 ரூபா 800 ரூபாய்க்குள்ளதான் முடியும். எப்பயாவது ஒரு டைம் இந்த பக்கெட் பிரியாணி தான் வாங்குவோம்.
இந்த பக்கெட் பிரியாணி மட்டும் தான் நாங்க மேக்சிமம் வாங்குவோம்.
ஒரு
இது இந்த ஏதாவது இந்த மந்தி மந்தி அதை வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டே பசங்க கேட்டுட்டு அவங்க கடையில போய் சாப்பிட்டுருக்காங்க. நாங்க சாப்பிட்டதில்ல. வாங்குங்க வாங்குங்கன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு அதுவும் சேர்த்து ஆர்டர் பண்ணாலதான் இவ்வளவு தூரம் வந்துச்சு.
இவ்வளவு தூரம் வந்துச்சு. இல்லைன்னா 700 ரூபா 800 ரூபாய்க்கு கூட எங்களுக்கு 1000 ரூபாய்க்குள்ளே பெரிய டாப்பா சாப்பிட்டு வந்துடலாங்க.
ஓகேங்களா?
அந்த அளவுக்கு வீட்டுக்கு வர சொல்லி நாங்க சாப்பிடுவோம். மந்தி இன்னைக்கு ஃபுல்லு வாங்கினாங்க, இல்லைன்னா 2 தான் வாங்குவானுங்க தம்பி மட்டும் தேவைன்னா.
ஆமா, சரி வாங்க எல்லாரும் எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிடுவோம்.
ஓகேங்களா? சரி,
ஓகேவா? வாங்க.
வாங்க.
குழிமந்திக்கு உள்ளதுல சிக்கன் இந்த பாருங்க, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இதுலயே வச்சு சாப்பிட்டுக்கட்டும்ட்டு அப்படியே வச்சாச்சு. எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கட்டும்னு. அதுக்கு தந்த பார்த்தீங்கன்னா இந்த பானி, இந்த மயோனைஸு, இதை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காரமான ஏதோ ஒரு சட்னி வச்சிருக்காங்க. இது சலாட் வச்சிருக்கிறாங்க, வெஜிடபிள் சலாடு. இந்த பிரியாணிக்கு இது மூணும், அதாவது தயிர் பச்சடி, சம்மந்தி, இது வந்து ஊறுகாய் வச்சிருக்கிறாங்க. மூணுக்கு தனித்தனியா ஸ்பூன்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஐட்டத்தை எடுத்து நம்ம பிளேட்ல வைக்க போறோம். என்ன ஐட்டம்? இது பாருங்க, 4 முட்டை வச்சிருக்காங்களா, இந்த சிக்கன் பொரிச்சது மேல வச்சிருக்காங்களா, இன்னும் ரைஸுக்குள்ள சிக்கன் மசாலா வச்சிருக்காங்க.
அசைவம் சாப்பிட்றவங்க எல்லாரும் எங்களை சங்கடப்படாதீங்க.
சே, சைவம் சாப்பிட்றவங்கன்னு சொல்லு.
சரி,
சைவம் சாப்பிட்றவங்க சங்கடப்படாதீங்க. வாங்கி சாப்பிடணும்னு என்னடா எதை எடுத்து காமிக்கணுன்றதுக்காக நாங்கள் எடுத்து விடுறோம்.
அந்த பெரிய பீஸை நான் காமிக்கிறேன், வருதா பாருங்க.
இதுதான் அந்த ரைஸ்குள்ள வைக்கிற piece, Chicken piece.
Chicken piece.
ஓகேவா? பிரியாணிக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. ரைட்டு. ஏய் பசங்களா வாங்கடா சாப்பிடலாம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். நாங்க சாப்பிட போறோம், நீங்களும் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்க. ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.